கோபத்தின் விளைவு. ஒரு இளைஞனுக்கு அதிகமாக கோபம் வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவன் அப்பா அவனிடம் சுத்தியலும் நிறைய ஆணிகளையும் கொடுத்தார். இனிமேல் உனக்கு கோபம் வரும் பொழுதெல்லாம் வீட்டின் பின் சுவரில் ஆணி அடிக்குமாறு கூறினார். முதல் நாள் பத்து ஆணி, மறுநாள் ஏழு, பின்பு ஐந்து, இரண்டு என படிப்படியாக ஆணி அடிக்க கோபம் குறைந்தது. ஒரு நாள் ஒரே ஒரு ஆணி அடித்தான். மொத்தம் நாற்பத்தைந்து ஆணிகள் அடித்துள்ளேன், இனி கோபம் வராது என அவன் அப்பாவிடம் கூறினான். இனிமேல் கோபம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிவிடு என்றார் அப்பா. நாற்பத்தைந்து நாட்கள் அடித்த ஆணிகள் பிடுங்கப்பட்டு விட்டன என பெருமையுடன் அப்பாவை அழைத்து காட்டினான். உடனே அப்பா சொன்னார், ஆணிகளை பிடுங்கி விட்டாய், சுவற்றில் உள்ள ஓட்டைகளை என்ன செய்வாய்? உன் கோபமும் இதுபோல பலரை காயப்படுத்தியிருக்கும் அல்லவா என்றார் அப்பா. இதை கேட்ட இளைஞன் வெட்கி தலை குனிந்தான். இந்த கதை பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிக்கிங்க. நீங்கள் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி கூடல வர்ற பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.